சென்னை ராயப்பேட்டை பகுதியில் பொதுமக்களுக்கு கோடைக்கால வெப்பத்தை தணிக்கும் வகையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நீர்மோர் பந்தலினை அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன், தமிழக அரசுக்கு எப்போதெல்லாம் பிரச்சினை வருகிறது அப்படியெல்லாம் மத்திய அரசின் மீது பழி போட்டு தப்பித்துக் கொள்ள முயற்சிக்கிறது. வெயிலின் தாக்கத்தில் இருந்து பொதுமக்களை காக்கும் வகையில் அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் அரசு இதுவரை இதுபோன்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் அவர் பேசுகையில், கர்நாடக அரசு தண்ணீர் கொடுக்க மறுக்கிறது, ஆனால் இவர்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக கூட்டணி வைத்து செயல்படுகிறார்கள் என அவர் விமர்சனம் செய்துள்ளார். தமிழக அரசு கர்நாடக அரசை வலியுறுத்தி தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரினை பற்றி கோடை காலத்தை சமாளிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் அதிகப்படியாக கஞ்சா அதிகரித்து வருவதாக அவர் வேதனை தெரிவித்துள்ளார். கஞ்சா விற்பவர்களின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், காவல்துறை கண்டிப்புடன் செயல்பட வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வெயிலின் தாக்கத்தை குறித்து அரசு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்படுத்த வேண்டும். பொதுமக்கள் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். கோடை காலத்தில் மாணவர்களுக்கு பயிற்சி வகுப்பு நடத்துவதற்கான கட்டணத்தை அரசு உயர்த்தி இருப்பதாகவும், வெயில் தாக்கத்தால் உள்ள மக்களுக்கு மேலும் இந்த கட்டணம் உயர்வு ஏற்புடையதல்ல, அதனை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். கொங்கு மாவட்டங்களின் கனிம வளங்கள் கொள்ளைகள் நடந்து வருவதாகவும் இதனை தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு தடுக்க வேண்டும் என கூறினார்.
எப்போதெல்லாம் தமிழக அரசுக்கு மக்கள் பிரச்சனை ஏற்படுகிறதோ, அதை முறையாக சரியாக தீர்க்க முடியாத நிலை இருக்கிறதோ, அப்போதெல்லாம் மத்திய அரசின் மீது ஒரு குற்றத்தை மக்கள் மீது வைப்பது அவர்களுக்கு வழக்கமாக பழக்கமாக ஆகிவிட்டது. அப்பொழுதுதான் அவர்கள் செய்யக்கூடிய முறையான பணியை சரியாக செய்யவில்லை என்பதை மக்கள் மனதிலிருந்து நீக்க வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. தற்போது மத்திய அரசுடைய நிதியை பற்றி பேசுவதற்கு காரணம், தமிழகத்திலே கோடை வெயில் காரணமாக தண்ணீர் பற்றாக்குறை துவங்கி இருக்கிறது. தண்ணீர் பற்றாக்குறைக்கு ஆக்கப்பூர்வமான பணியை செய்ய வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு உண்டு. அதை அவர்கள் முறையே சரியே செய்ய வேண்டும். பல இடங்களிலே மக்கள் தண்ணீர் குடங்களோடு நிற்கக்கூடிய நிலை ஏற்பட துவங்கி இருக்கிறது. இந்த மாதத்திலே அதை முறையே சரியே அரசு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். தண்ணீரிலே நாங்கள் அரசியல் செய்ய விரும்பவில்லை. ஆனால் திமுக கூட்டணி அரசு மேகதாது அணை கட்டுவேன் என்று பிடிவாதமாக காங்கிரஸ் தலைமையிலான அரசு கர்நாடகாவிலே கூறுகிறது.
இரண்டு, இங்கே தண்ணீர் தரமாட்டோம் என்று பிடிவாதம் பிடிக்கிறது. இவைகளெல்லாம் கூட்டணிக்காக வாக்கு வங்கிக்காக திமுக அரசு கேட்பதில்லை என்பது அரசியல் உள்நோக்கம் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. விவசாயிகளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் கட்சியாக திமுக செயல்படவில்லை என்பது கர்நாடக அரசிடமிருந்து அவர்கள் கண்டிப்பாக பேச வேண்டிய நிலையை ஏற்படுத்த தவறுகிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். தமிழகத்திலே கோடையிலே தண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஆக்கப்பூர்வமான பணிகளை, முயற்சிகளை தமிழக அரசு செய்ய வேண்டும். குறிப்பாக முறையாக பல மாதங்கள் தண்ணீரை கர்நாடக அரசு தமிழகத்திற்கு அளவின்படி கொடுக்கவில்லை என்பதை அவர்கள் வலியுறுத்தி பெற வேண்டும். பெங்களூருக்கு தண்ணி வேண்டும் என்பது தமிழக மக்களுடைய எண்ணம், அதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. அதே போல தமிழகத்தினுடைய விவசாயிகளுக்கும் தண்ணீர் வேண்டும், பல மாவட்டங்களிலே குடி தண்ணீருக்கும் தண்ணீர் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். கஞ்சா போதை தமிழகத்திலே அதிகரித்து கொண்டு போவது மிகுந்த கவலையையும் வேதனையும் அளிக்கிறது. பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் தினமும் தொடர்ந்து எங்காவது ஒரு பகுதியிலே கொலை, கொள்ளை, இதன் அடிப்படையிலே ரகலை என்ற செய்தியை குறைக்கக்கூடிய வண்ணம் இதனை கட்டுப்படுத்தக்கூடிய அரசாக தமிழக அரசு செயல்பட வேண்டும். குறிப்பாக காவல்துறையினர் கண்டிப்போடு செயல்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.